வரி ஒன்று போட்டிருக்கேன் என்னண்டா இது ராணுவ குடியேற்ற பிரதேசம்டா நாங்க குடியிருப்பு சொந்த ஒரு உள்ளாக்கள் என்னத்தை சொல்றேன் தெரியாண்ட ஒரு இது இருக்கு வணக்கம் ஐயானிங்களா பலாலி சந்தி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க விடுவிக்கப்பட்டிருக்கிறது இது சம்பந்தம் சந்தி விடுவிக்கப்படும் என்று எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதலே தெரியும் நம்ம எப்படியோ எங்கட பாதை துறக்கப்படும் என்று நாங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு வந்து திறந்த உடனே வந்து நிற்கிறோம் பலாலி சந்தையில

தெரியாதாக்கள் ரொம்ப குரல் எம் எம் தெரியும் எல்லாருக்கும் அப்படி நாங்கள் ஒரு பெரிய சேவையே செய்த நாங்கள் இந்த ரூட்டில் நான் என் வயசுக்கு நான் கங்கலங்கி சொல்றேன் இந்த பாதையை துறப்பினு நாங்கள் கனவிலும் இணைக்க இல்லை ஆனா இந்த பாதையை துறந்ததுக்கு இந்த அரசாங்கம் எடுத்ததற்கு நாங்கள் ஒரு அவர்களுக்கு ஓடான ஓடி நன்றியா தெரிவிக்க வேண்டும் இப்ப நடந்து கொண்டிருக்கிற அரசாங்கம் இந்த பாதையை துறப்பிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டு இந்த பாதையை இன்றைக்கு பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து விட்டது இது ஒரு சில பேர் கலக்கினம் அரசியல் காரணத்துக்காக இந்த பாதை அப்படி இல்லை மக்களின் இங்கே சிறுவைக்காக திறந்த பாதை தான் இது நாங்களும் ஒரு பொதுமகனாக தான் சொல்கிறேன் இந்த பாதை திறந்ததை விட்டு நாங்கள் கண்கலங்கி நிற்க வேண்டியிருக்கு இதில் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க மிக மிக தேவாலயங்கள் இருக்கிறது ரெண்டு மூன்று இன்னும் அந்த தேவாலயங்களை நாங்கள் இந்த முப்பத்தஞ்சு வருடமும் பார்த்ததே இல்லை இப்போ அதை பார்க்கறதுக்குரிய அனுமதியையும் இந்த இராணுவ தளபதி அவர்கள் விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது ஏனென்றால் அவற்றை சம்மதத்தோடு தான் இந்த பாதையை திறந்து விட்டவை அவைகள் பொதுமக்கள் இந்த பொதுமக்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இந்த பதாவுலான் பதாலி மயிலிட்டி மக்கள் கால போக்குவரத்து செய்ய இங்கே ஒரு கனவாகத்தான் நான் இதை கருதுகிறேன் அவர்கள் சம்மதிக்க இல்லைண்டா இன்றைக்கு எங்களுக்கு இந்த பாதை திறக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் அவர்களும் முழு மனதோடு இந்த பாதுகாப்பு திட்டங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பாதையை மக்கள் பாவனைக்கு விடலாம்ன்ற ஒரு ஜோதனைக்கு அமைவாகத்தான் இந்த பாதை கிடந்து விட்டார் இன்றைக்கு நாங்கள் ஏர்போர்ட் ஏர்போர்ட்டு இருந்த காலத்தில் நாங்கள் அப்போ கார் வச்சிருந்து ஓடினாங்க பதினாலஞ்சாந்திலே இந்த ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் வேண்டிய நேரம் போய் வேண்டிய மாதிரி ஆக்களை ஆக்கடைக்கி ஏற்றி அப்படியெல்லாம் செய்த நாங்கள் இன்றைக்கும் பழைய நிலம வருமன்ற இதுல எந்த சந்தையமும் இல்லை பழைய படி ஏர்போர்ட் சந்தையால் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போவோம் போய் வருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வீண் போகவில்லை என்ன நீங்கள் கேட்கலாம் இந்த காணி என்ன அந்த காலை ஏழு மணியில இருந்து மாலை அஞ்சு மணி வரையும் தானே அப்படியா அவன் இப்ப அத அப்படித்தான் சொல்லிக்கொண்டு கொண்டு

இருபத்தி ஒரு வயசுல பஸ் எடுத்து வச்சிருந்தோடினா அப்ப இந்த வரைக்கும் நாங்கள் வாகன தான் செய்து கொண்டிருக்கிறோம் அந்த பாதை திறந்ததை அறிந்த உடனே எங்கட பலாலி சந்தியை பார்க்கணும் ஏர்போர்ட் சந்தியை பார்க்கணும் எப்படி எங்கட இடம் இருக்குன்ற ஒரு ஆவல்ல ஆறு மணியிலே வலுக்கிட்டு இங்கே வந்துட்டோம் நீங்க உள்ள போய் ஃபுல்லா பார்த்துட்டீங்களா

நபாசபெருமான் அந்த கோயில் மிகவும் சிறப்பாக துப்பராக வச்சுங்க அதுதான் நான் ஆதையம் வந்து கண்ணா கண்ணால் பார்க்கக்கூடிய நிலை அதாவது அதை இருக்கிறவுக்கு நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும் பின்னுக்கு விவசாயிகள் இருக்கணும் விவசாய இடங்கள் விடுபட இல்லை அதையும் விட போனும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்னோட என்னுடைய கேள்வி இதுல நீங்கள் ஆரம்பத்துல கூறியபடியே விடைய உங்களுடைய சந்தோஷத்தை நான் இடைநிறுத்துற மாதிரி இல்ல இதே பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் அதாவது வசாவலாம் சிந்தி பாதை இறக்கப்பட்டது அதே மாதிரி இப்ப இந்த பாதை திறக்கப்பட்டதும் ஏதாவது அரசியல் நோக்கமா அரசியல் நோக்கம் என்று நாங்கள் சொல்ல விரும்ப இல்லை அது இந்த பாதையை திறக்கணும் என்ற எங்கட ஜனாதிபதி ஒரு ஒரு பெரிய ஒரு கனவாகத்தான் இருந்தாங்க நினைக்கிறேன் இப்ப நடக்க போற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இந்த நம்ம பாதை திறந்து விட்டு வந்து என்ன பொருத்தமே சொல்றது கொண்டுமில்லை ஏற்கனவே இந்த பாத யாத்திராக்க சொல்லி கேட்டுக்கொண்டு வந்தவன் அரசாங்கம் இப்போ வந்ததும் அந்த இருந்து இந்த பாதயாத்திராக்க சொல்லி கேட்டுக்கொண்டு அதே சில பேர் சொல்லலாம் அரசியல் லாபம் வந்து என்ன பொறுத்தமர்டில் இந்த வயசு கெட்ட அளவுக்கு அப்படி ஒரு நிலை இல்லை என்ற மறுபடியும் என்ன அரசியல் நோக்கமா இருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ளபடி நடந்தாலும் அது நல்லது தானே என்ன எந்த நோக்கமா இருந்தாலும்

இந்த பாதை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகமாக கூட்டப்பட்டிருந்து இன்றைய நாளிலே மக்கள் பாதனைக்காக திறந்து வைக்கப்பட்டதை எட்டு மக்கள் சார்பாக மகிழ்ச்சி அடைவதோடு இந்த பாதை தரப்பிற்கு முழுமூச்சாக உழைத்த ஜனாதிபதி பிரதமர் வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கு எங்களுடைய அந்த நன்றிகளை இந்த பிரதேசத்து மக்கள் சார்பாகவும் எங்களுடைய வடக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் நன்றிகளை கூறினிக்கின்றோம் உண்மையாகவே இந்த பிரதேசம் இறுதியாக முக குடியேற்றம் ஆகிய இந்த பாதை பாவனைக்காக திறந்து வைக்கப்படாமல் இருந்தது பல அரசுகள் ஆட்சிக்கு வந்த போதிலும் இது சாத்தியப்படாத ஒரு நிகழ்வாக இருந்த போதிலும் இந்த புதிய அரசாங்கத்திலே இந்த பாதை திறப்பு சாத்தியப்பாடு ஒன்றாகி மக்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இந்த பாதையை பாவிப்பதை இந்த காலை வேளையிலே நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது பல மக்கள் அவருடைய முகங்களிலே ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடியதாக இருந்தது ஆகவே இந்த வேளையிலே இந்த பாதை திறந்ததையிட்டு தெற்கு உறுதுணையாக இருந்த ஜனாதிபதி பிரதமர் உன்னுடைய வடக்கு மாகாண ஆளுநர் என் பின்புலத்திலே இருந்து பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய மக்கள் சார்பாக மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஏனைய பல்வேறு விடயங்கள் இன்னும் பூர்த்தியாகப்பட வேண்டியிருக்கிறது இந்து ஆலயங்கள் கிறிஸ்தவத்துவ ஆலயங்கள் இவற்றோடு மக்களுடைய குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுபட வேண்டியிருக்கிறது ஆகவே உடனடியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை மெதுமெதுவாங்க இந்த தேவைகளை பூர்த்தி செய்து மக்கள் சுவிச்சமாக சந்தோஷமாக வாழ்வதற்குரிய ஏதுவான காரணிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் மக்கள் சார்பாக எங்களுடைய தமிழ் பேசுகின்ற வழிவடக்கு பிரதேச மக்கள் சார்பாகவும் வடக்கு மாகாண மக்கள் சார்பாகவும் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் ஏனைய உயரதிகாரிகளுக்கும் இராணுவ தளபதி அவர்களுக்கும் ஏனைய அரசு சார்பற்ற உத்தியோகஸ்தர்கள் ாக பணியாற்றிய ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் உங்களுடைய மனமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இத்தோடு உங்களுடைய பணிகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாது தொடர்ந்து வருகின்ற காலங்களிலும் மக்களுடைய நலன் கருதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணியை சிறப்பாக செய்ய மக்கள் சார்பாக உடத்திலே வேண்டுகோளையும் விட்டுக்கொள்கிறோம்

அதாவது முப்பத்தஞ்சு வயசு கனவு இப்ப நீங்க இந்த காணிக்கல்ல இப்ப என்ன மாதிரி அனுமதி தந்துருக்காங்க போறது என்ன மாதிரி விடயங்கள் அதாவது இந்த காணி ஊடாக என்னடா அந்த வசாவலான் சந்தி வரைக்கும் போகலாம் போகலாம் இதுக்குள்ள அப்ப இனி உங்களோட காணிகளை பார்க்கறதுக்கு அனுமதி அப்படி வாங்க தற்சமயம் அனுமதி எதுவும் தெரியாது அப்ப ஒரு முப்பத்தி நாலு வருடங்களுக்கு முதல் இந்த இடத்துல உங்களுடைய விடயங்கள் என்னென்ன செய்திருப்பீங்க அதை பெரிய ஒரு பழைய ஞாபகங்கள் அப்படியே தானே இருக்கீங்க எல்லா வசதியும் சந்தை இருந்தது

ஒரு வயது நாற்பது வயது அவன் போய் சரியான சந்தோஷமா இருக்கு என்ன ஞாபகம் உங்களுக்கு இந்த இடத்தை பத்தி இடத்தை விருப்பம் இது நிச்சயம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்குறோம் இதுக்காக நாங்கள் இப்போ தற்கால அரசாங்க கடந்த கால அரசாங்கங்களுக்கு எல்லாம் நன்றி எந்த கடந்த கால அரசாங்கத்திலேயும் மேலாளி வடக்கு பக்கம் விடப்பட்டிருக்கிறார் அதுக்கு குறிப்பிட்ட சில அமைச்சர் மகளும் நல்ல வழியில் உதவி சேர்க்கிறேன் அதே மாதிரி இப்ப தற்கால அரசாங்கம் இந்த பாதை விட்டு எனக்கு இடங்களுக்கும் நாங்கள் அட்வான்ஸாக நன்றி கடமைப்படுறோம் அதாவது என்னென்னா இப்ப நாங்களே நானே இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிறந்து தொண்ணூறாம் ஆண்டு ஓடி போயிட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்திருக்கிறேன் நாற்பத்தஞ்சு வயதாச்சு ஆனால் அதில் ஒரு வரி ஒன்று போட்டிருக்கா இது ராணுவ குடியேற்ற நாங்கள் குடியிருப்பு தெரியாது அதுவும் நாங்கள் காலப்போக்கில் அந்தந்த அரசாங்கோட காட்சி அதற்கான இதெல்லாம் செய்வோம் அதே போல மிக முக்கியமான விஷயம் என்னென்றால் இந்த பலாலி விமானத்தளத்தினுடைய நுழைவாயில் மயிலடி சந்தி ஊடாகத்தான் தற்காலிகமாக துறந்திருக்கேன் அந்த நுழைவாயிலே உரிய இடத்துல நிறுவ வேண்டும் என்றுதான் எங்களுடைய விருப்பம் போட்டி பேர்ட் சொல்லு பிள்ளையா இருக்கு அதுக்கு ஒரு பிளாக்கிறதுக்கு உங்க தகுந்த பிள்ளைங்க ராணுவ கூடிய பிரதேசம் நான் சொந்த ஊர் இல்லாங்களோ இங்க வீரங்க போட்டுனா இன்னைக்கு அதை நிந்தம் பண்ணே இல்ல நீங்க இருக்க அதை பார்த்து அதுக்கும் போட்ட வாக்கிட்டு

மைய மக்களின் போக்குவரத்தை இறகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால் எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம் பல முரண்பாடுகள் இருக்கலாம் ஆனால் இந்த வீதிக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது மிச்சத்தை அவர்களின் வேலைகளை இளவுபடுத்தி இருக்கிறது என்பது இதற்கிடமான நம்பிக்கை எதிர் காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு இந்த பாதையானது காலத்தில் தவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் வீதி விட்டதுக்காண்டி பொங்கல் நிகழ்வுகள் நடக்க பாருங்க மக்கள் வந்து இந்த வீதி விடுபட்டதுக்காண்டி தங்களுடைய சந்தோஷ வெளிப்படுத்துறதுக்காண்டி இந்த பொங்கல் நிகழ்வு இந்த சேனலோட தொடர்புல இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க